நீதிக்கதை: ஒற்றுமையே வலிமை. பசி தாங்க முடியாத இரண்டு எலிகள் தாங்கள் தங்கியிருந்த வீட்டின் சமையலறைக்குள் நுழைந்தன. அங்கே பெரிய பானை நிறைய பால் இருந்தது. அது மிகவும் உயரமான பானை. அதனால் எலிகளால் பாலை குடிக்க முடியாமல் திண்டாடின. இதையடுத்து இரு எலிகளும் ஒரு முடிவுக்கு வந்தன. ஓர் எலியின் மீது மற்றொரு எலி ஏறி பாலை குடிப்பது என முடிவு செய்துவிட்டு பாலை குடிக்க சென்றன. அதன்படி ஓர் எலி கீழே நின்று கொண்டது. அதன் மேலே ஏறி இன்னொரு எலி பாலை குடித்து கொண்டிருந்தது. அப்போது கீழே உள்ள எலி திடீரென, சீக்கிரம் இறங்கு, நான் பாலை குடிக்க வேண்டும் என்று சப்தம் போட்டது. கீழே உள்ள எலி சப்தம் போட்டதை கேட்டு மேலே உள்ள எலி பயந்து பால் பானைக்குள் விழுந்து விட்டது. இதை கண்ட கீழே இருந்த எலி, இனி மீதமுள்ள பால் முழுவதும் நமக்குத்தான் என்று மனசுக்குள் நினைத்து கொண்டே பாத்திரத்தை சுற்றி சுற்றி வந்தது. ஆனால் மேல் ஏறி குடிக்க இயலவில்லை. நீதி: ஒற்றுமையுடன் இருந்தால் எதையும் அடையலாம். ஒற்றுமை நீங்கினால் நமக்கு தீமையே ஏற்படும். நன்றி, வணக்கம்.